அஸ்ஸலாமு அலைக்கும்.
வாலைக்கும் சலாம் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இன்ஷா Allah இன்னைக்கு நாம குர்ஆன்ல 79வது அத்தியாயம் சூரா அன்னாசியாத் பத்தி கொஞ்சம் ஆழமா பேசலாம்னு இருக்கோம்.
ஆமா, இன்ஷா Allah. இந்த சூரா மறுமை நாள் பத்தின நிச்சயத்தன்மை, அப்புறம் Allah வுடைய அந்த அளவற்ற ஆற்றல், நம்ம இந்த உலகத்துல செய்யற தேர்வுகளோட விளைவுகள், இது எல்லாத்தையும் ரொம்ப அழுத்தமா சொல்லுது இல்லையா?
நிச்சயமா. இதுல உள்ள செய்திகளை நம்ம கொஞ்சம் புரிஞ்சுக்க முயற்சி பண்ணலாம்.
சரி, பிஸ்மில்லா.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சூரா அன்னாசியாத் ரொம்ப ஒரு சக்தி வாய்ந்த சூரா. நம்மள மறுமை சிந்தனைக்குள்ள கூட்டிட்டு போகுது.
அதே நேரத்துல Allah வோட படைப்போட அந்த பிரம்மாண்டம், அவனுக்கு மாறு செஞ்சவங்களோட முடிவு எப்படி இருக்கும்னு ரொம்ப தெளிவா காட்டுது.
ஆமா, இதோட வசனங்களை ஒன்னொன்னா சிந்திக்கிறது நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பயனுள்ளதா இருக்கும் இன்ஷா Allah. சொல்றான், பாவிகளின் உயிர்களை கடினமாக பறிப்பவர்களான மலக்குகள் மீது சத்தியமாக. அப்புறம் நல்லோர் உயிர்களை இலேசாக கழற்றுபவர்களான மலக்குகள் மீதும் சத்தியமாக. தொடர்ந்து சொல்றான் பாருங்க, வேகமாக நீந்திச் செல்பவர்களான மலக்குகள் மீதும் சத்தியமாக, முந்தி முந்திச் செல்பவர்களான மலக்குகள் மீதும் சத்தியமாக.
ஆமா, ஒவ்வொரு காரியத்தையும் நிர்வகிப்பவர்களான மலக்குகள் மீதும் சத்தியமாக அப்படின்னு.
இவ்வளவு சத்தியங்கள் எதுக்காக? இதுக்கு என்ன முக்கியத்துவம் இருக்கு?
சுப்ஹானல்லாஹ், இது ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. இப்னு கதீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மாதிரி தப்சீர் அறிஞர்கள் இதுக்கு விளக்கம் சொல்றாங்க. அதாவது Allah இங்க மலக்குகளோட வெவ்வேறு வேலைகள் மேல சத்தியம் செய்றான்.
ஓ, சரி சரி.
காஃபிர்களோட ரூஹ ரொம்ப கஷ்டப்படுத்தி வேதனையோட பறிக்கிற மலக்குகள், அதுதான் அந்நாசியாத்தி ஃபர்கா. மும்மின்களோட ரூஹ ரொம்ப மென்மையா இலகுவா எடுக்கிற மலக்குகள் அந்நாஷிதாத்தி நஷ்தா.
அல்ஹம்துலில்லாஹ்.
அப்புறம் Allah வோட கட்டளையை நிறைவேற்ற ரொம்ப வேகமா போற மலக்குகள் வஸ்ஸாபிஹாத்தி சப்ஹா. நன்மைகள்ல அல்லது கட்டளைகள்ல முந்தி செல்ற மலக்குகள் ஃபஸ்ஸாபிகாத்தி சபகா.
சுப்ஹான் Allah.
கடைசியா Allah வோட நாட்டப்படி இந்த உலக காரியங்களை நிர்வகிக்கிற மலக்குகள் ஃபல் முதப்பிராத்தி அம்ரா. இவங்க எல்லாரு மேலையும் சத்தியம் பண்றதோட நோக்கம் என்னன்னா, அடுத்து சொல்ல போற விஷயம், அதாவது அந்த மறுமை நாள் அது எவ்ளோ உறுதியானது, எவ்ளோ பெரிய ஒரு நிகழ்வுன்னு நம்ம மனசுல ஆழமா பதிய வைக்கிறதுக்கு தான்.
என்ன? ஓ, அப்போ இது சும்மா ஒரு கவிதை மாதிரி இல்ல, மறுமை நிச்சயம்ங்கிறத அழுத்தமா சொல்றதுக்கு.
அதேதான், மறுமையோட யதார்த்தத்தை பறைசாற்றும் ஒரு அறிவிப்பு இது.
அந்த உறுதிப்பாட்டுக்கு அப்புறமா அந்த நாள் எப்படி இருக்கும்னு விவரிக்கப்படுது. 6வது 7வது வசனங்கள்ல பூமி நடுக்கமாக நடுங்கும் அந்நாளில் அதனைத் தொடரும் நிலநடுக்கம் தொடர்ந்து வரும்னு சொல்லுது. கேட்கும்போதே கொஞ்சம் பயமா இருக்கு.
ஆமா, அது முதல் சூர் ஊதப்படும் நிகழ்வை குறிக்குது.
இஸ்ராஃபீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க முதல் சூர் ஊதும்போது இந்த பூமி மட்டும் இல்ல, முழு பிரம்மாண்டமே ஒரு பயங்கரமான அதிர்ச்சிக்கு உள்ளாகும்.
சுப்ஹானல்லாஹ்.
மலையெல்லாம் தூள் தூளாகும், கடலெல்லாம் தீப்பத்திக்கும். அதுக்கப்புறம் ரெண்டாவது சூர் ஊதப்படும்.
அப்போதான் எல்லாரும் எழுப்பப்படுவாங்களா?
ஆமா, அப்போதான் இறந்தவங்க எல்லாரும் எழுப்பப்பட்டு Allah முன்னாடி நிறுத்தப்படுவாங்க. அந்த நேரத்துல மனுஷங்களோட நிலைமை எப்படி இருக்கும்? 8வது 9வது வசனங்கள் சொல்லுது பாருங்க.
சொல்லுங்க.
அந்நாளில் நெஞ்சங்கள் திடுக்கிட்டவையாக இருக்கும், அவர்கள் பார்வைகள் அச்சத்தால் கீழ்நோக்கி இருக்கும், உள்ளமெல்லாம் பயத்துல படபடக்கும். பார்வைகள் வந்து அல்லாஹ்வோட அந்த கம்பீரத்தாலையும் நாம செஞ்ச பாவங்களை நினைச்சு தாழ்ந்து போயிடும். இது மறுமையோட தீவிரத்தை உணர்த்துற ஒரு காட்சி. நாம எவ்வளவோ சாதாரணமானவங்கன்னு அன்னைக்குதான் புரியும்.
சுப்ஹானல்லாஹ். இவ்வளவு உறுதியா அல்லாஹ் சத்தியம் செஞ்சு அந்த நாளோட பயங்கரத்தை விவரிச்சதுக்கு அப்புறமும் இத நம்பாதவங்க இருக்காங்கிறது தான் ஆச்சரியம்.
ஆமா,
10வது வசனத்துல இருந்து 12வது வசனம் வரைக்கும் அவங்க எப்படி கேலியா கேக்குறாங்கன்னு அல்லாஹ் சொல்றான் பாருங்க. நாம் நிச்சயமாக மண்ணறைகளிலிருந்து திரும்ப எழுப்பப்படுவோமா? மக்கிப்போன எலும்புகளாக நாம் ஆகிவிட்ட பொழுதிலுமா?
அதாவது நம்மளால முடியுமான்னு யோசிக்கிறாங்க.
ஆமா, நம்மளோட இந்த சின்ன அறிவை வச்சு அல்லாஹ்வோட அந்த பெரிய ஆற்றலை சந்தேகிக்கிறோம் இல்லையா?
கரெக்டா சொன்னீங்க. மனுஷன் செத்து உடம்பெல்லாம் மக்கி எலும்பு கூட உளுத்து போனதுக்கு அப்புறம் எப்படி மறுபடியும் உயிர் வரும்னு அவங்க சந்தேகப்படுறாங்க. இது வந்து அல்லாஹ்வோட அந்த எல்லையில்லாத ஆற்றலை குறைச்சு மதிப்பிக்கிற மாதிரி.
அது மட்டுமல்ல, அப்படியானால் அது பெரும் நஷ்டம் உண்டாக்கும் திரும்புதலேயாகும்னு சொல்றாங்க.
ஆமா, ஒருவேளை எழுப்பப்பட்டா அது தங்களுக்கு நஷ்டம்னு ஆணவமாவும் சொல்றாங்க. ஆனா அல்லாஹ்வோட பதில் பாருங்க, எவ்வளவு எளிமையா அதே சமயம் உறுதியா இருக்கு. வசனம் 13, 14.
என்ன சொல்றான்?
ஆனால் யுகம் முடிவுக்கு அது நிச்சயமாக ஒரே ஒரு பயங்கர சப்தம்தான். அப்போது அவர்கள் உயிர் பெற்றெழுந்து ஒரு திடலில் சேகரமாய் விடுவார்கள். அவ்வளவுதான். அல்லாஹ்வுக்கு இது ஒரு பெரிய வேலையே இல்ல.
ஒரே ஒரு சத்தம் போதுமா?
அவனோட ஒரு குன் ஆகுங்கிற வார்த்தை போதும். ஒரே ஒரு பயங்கர சப்தம், எல்லாரும் முதல் மனுஷன் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ல இருந்து கடைசி மனுஷன் வரைக்கும் மஹ்ஷர் பெருவழிக்கு வந்து சேர்ந்துருவாங்க. அல்லாஹ்வோட ஆற்றலுக்கு முன்னாடி இது ரொம்ப ரொம்ப சுலபம். அல்ஹம்துலில்லாஹ்.
அல்ஹம்துலில்லாஹ். இந்த மறுப்பு, இந்த ஆணவம் பத்தி பேசும்போது அடுத்ததா வர்ற ஃபிரோனோட வரலாறு இதுக்கு ஒரு சரியான உதாரணமா இருக்கு.
ஆமா, கரெக்ட்.
அல்லாவை கேட்கணும் இல்லையா, நப்பையே மூசாவின் செய்தி உங்களுக்கு வந்ததா அப்படின்னு. ஃபிரோனோட அந்த ஆணவம் இறைமறுப்புக்கு ஒரு பெரிய அத்தாட்சி தானே.
நிச்சயமா. துவான்னு ஒரு புனித பள்ளத்தாக்குல அல்லாஹ் வந்து மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள கூப்பிட்டு ஃபிரோன் கிட்ட போங்கன்னு கட்டளை போடுறான். காரணம்,
அவன் வரம்பு மீறிட்டான்.
ஆமா, நிச்சயமாக அவன் வரம்பு மீறிவிட்டான். 79:17. அவன் தன்னைத்தானே கடவுள்னு சொல்லிக்கிட்டு பனி இஸ்ரவேல் மக்களை கொடுமைப்படுத்தினான். ஆனா பாருங்க, அவன்கிட்ட எப்படி போய் பேசணும்னு அல்லாஹ் சொல்லிக் கொடுக்கறான் பாருங்க.
அதுதான் ஆச்சரியமா இருக்கு. எப்படி?
வசனம் 18, 19.
பாவங்களை விட்டும் பரிசுத்தமாக வேண்டும் என்ற விருப்பம் உன்னிடம் இருக்கிறதா? அப்படியானால் இறைவனிடம் செல்லும் வழியை நான் உனக்கு காண்பிக்கிறேன். அப்போது நீ உள்ளச்சமுடையவனாவாய். இவ்ளோ ஒரு மென்மையா, இவ்ளோ அழகா கூப்பிட சொல்றான்.
ஆமா, அவன் திருந்தணும்னு ஒரு வாய்ப்பு கொடுக்கற மாதிரி இருக்கு.
ஆனா ஃபிரோனோட பதில் என்னவா இருந்துச்சு? மூசா அல்லாவோட பெரிய அப்பாச்சில காட்டினாங்க. கை நல்ல பிரகாசமாச்சு, கைத்தடி பாம்பா மாறுச்சு. இதெல்லாம் பார்த்தும் அவன் என்ன செஞ்சான்?
அதை பொய்ப்பித்து மாறு செய்தான்.
79:21.
அதோட நிக்கலையே.
நிக்கல. அப்புறம் திரும்பி போய் சூழ்ச்சி செய்ய திட்டம் போட்டான். 79:23. ஆணவத்தோட உச்சமா என்ன சொன்னான் தெரியுமா?
என்ன சொன்னான்?
நான் தான் உங்களுடைய மாபெரும் இறைவன், ரப்புக்குமுல் ஆலா. 79:24. இப்னு கதீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மாதிரி அறிஞர்கள் சொல்றாங்க, இது ஷைத்தான் கூட சொல்ல துணியாத வார்த்தைன்னு.
லா ஹவ்ல வலா குவ்வத இல்லா பில்லா. இதோட விளைவுதான் நமக்கு தெரியுமே.
இம்மைக்கும் மறுமைக்குமான தண்டனையாக Allah அவனை பிடித்துக் கொண்டான்.
79:25.
ஆமா, கடல்ல மூழ்கடிக்கப்பட்டான். மறுமையிலையும் அவனுக்கு கடுமையான வேதனை இருக்கு.
இதுல நமக்கு என்ன பாடம் இருக்கு?
அதுதான் முக்கியம். அல்லாஹ் கடைசியா சொல்றான் பாருங்க, நிச்சயமாக இதில் இரையச்சம் கொள்வோருக்கு படிப்பினை இருக்கிறது. 79:26. யார் அல்லாஹ்வை பயந்து வாழ்றாங்களோ அவங்களுக்கு ஃபிரவோனோட முடிவுல ஒரு பெரிய பாடம் இருக்கு.
அல்லாவோட ஆற்றலை மறுக்கிறதும் ஆணவம் கொள்றதும் எங்க கொண்டு போய் விடுன்னு ஒரு எச்சரிக்கை இது.
மிகச்சரியா சொன்னீங்க.
இப்ப ஃபிரவோனோட ஆணவமும் அவ முடிவும் அல்லாவோட சக்தியை மறுத்ததுனால வந்துச்சு. இப்ப அல்லாஹ் வந்து அவனோட படைப்போட அந்த பிரம்மாண்டத்தை காட்டி அந்த சக்தியை வேற மாதிரி நமக்கு உணர்த்துறான் இல்லையா? வசனம் 27ல கேக்குறான் பாருங்க, உங்களை படைத்தல் கடினமா அல்லது வானத்தை அதை அவனே படைத்தான்.
ஆமா, ரொம்ப சரியான ஒரு இணைப்பு. ஃபிரவோனோட அந்த பொய்யான நான் தான் ரப்புங்கிற வாதத்துக்கு பிறகு உண்மையான ரப்பு யாரு, அவனோட ஆற்றல் என்னன்னு அல்லாஹ் விளக்குறான். மனுஷனை படைக்கிறத விட இந்த பரந்து விரிஞ்ச வானத்தை படைக்கிறது எவ்ளோ பெரிய விஷயம்.
ஆமா.
அது அல்லாஹ் எப்படி படைச்சான்? அதன் முகட்டை அவன் உயர்த்தி அதை ஒழுங்குபடுத்தினான். 79:28. எந்த தூணும் இல்லாம எவ்ளோ நேர்த்தியா அமைச்சிருக்கான் பாருங்க. அப்புறம் இரவையும் பகலையும் உண்டாக்கினான். 79:29. பூமியை நாம வாழ்றதுக்கு ஏத்த மாதிரி விரிச்சான். 79:30.
அதோட நிக்காம பூமியில இருந்து தண்ணீரையும் நமக்கும் கால்நடைகளுக்கும் தேவையான மேய்ச்சல் பொருட்களையும் வெளியாக்குறது. 79:31.
ஆமா, அப்புறம் மலைகளை நல்ல உறுதியா நிக்க வச்சது. 79:32. இதெல்லாம் பத்தியும் சொல்றான்.
இதெல்லாம் எதுக்காக?
அதுதான் முக்கியம். வசனம் 33 சொல்லுது, உங்களுக்கும் உங்கள் கால்நடைகளுக்கும் பயனளிப்பதற்காக. சுப்ஹானல்லாஹ்.
சுப்ஹானல்லாஹ்.
இவ்ளோ பெரிய பிரபஞ்ச அமைப்புகள், அதுல இருக்கிற எண்ணவே முடியாத அருட்கொடைகள், இது எல்லாத்தையும் நமக்காகவும் நம்மள சார்ந்து இருக்கிற உயிரினங்களுக்காகவும் படைச்ச Allah வுக்கு செத்து மக்கி போன மனுஷனை மறுபடியும் எழுப்புறது ஒரு கஷ்டமான செயலா?
நிச்சயமா இல்ல.
இது மறுமையை நம்பாதவங்களோட சந்தேகங்களுக்கு ரொம்ப தெளிவான ஒரு பதில். Allah வோட ஆற்றலை சிந்திச்சு பாக்குறவங்களுக்கு இதுல எத்தனையோ அத்தாட்சிகள் இருக்கு.
அல்ஹம்துலில்லாஹ். Allah வோட ஆற்றலையும் மறுமையோட நிச்சயத்தையும் நல்லா புரிஞ்சு வச்சதுக்கு அப்புறம் சூரா மறுபடியும் அந்த இறுதி நாளோட நிகழ்வுகளுக்கு திரும்புது. அந்த நாளுக்கு ஒரு பேர் கூட சொல்றான் Allah, அத்தாம்மத்துல் குப்ரா, மாபெரும் பேரமளின்னு 79:34. அன்னைக்கு என்ன நடக்கும்?
அது எல்லாத்தையும் மிகச்சு நிக்கிற நாள். அப்போ மனிதன் தான் முயன்றவற்றையெல்லாம் நினைவுபடுத்திக் கொள்வான். 79:35. நல்லது, கெட்டது, சின்னது, பெருசுன்னு நாம செஞ்ச எல்லாமே நம்ம ஞாபகத்துக்கு வரும், நம்ம கண் முன்னாடி கொண்டு வரப்படும்.
பயங்கரமா இருக்குமே.
அதோட பார்ப்போருக்கு காணும் வகையில் நரகம் வெளிப்படுத்தப்படும். 79:36. அதோட பயங்கரம் எல்லாருக்கும் அப்பட்டமா தெரியும். அந்த நேரத்துல மனுஷங்க ரெண்டு பிரிவா பிரிக்கப்படுவாங்க. இதுதான் ரொம்ப முக்கியமான இடம், நம்மளோட தேர்வும் அதோட விளைவும்.
அந்த ரெண்டு பிரிவுகள் யாரு சொல்லுங்க.
முதல் பிரிவு வசனங்கள் 37ல இருந்து 39 வரைக்கும் சொல்லப்படுது. எனவே எவன் வரம்பை மீறினானோ, இந்த உலக வாழ்க்கையை தேர்ந்தெடுத்தானோ, அவனுக்கு நிச்சயமாக நரகம்தான் தங்குமிடமாகும்.
அதாவது Allah வோட கட்டளைய மீறி மறுமைய மறந்து இந்த உலக ஆசைகள்லயே மூழ்கியிருந்தவங்க.
ஆமா, இந்த கொஞ்ச கால உலக வாழ்க்கையோட இன்பங்களையே குறிக்கோளா வச்சு வாழ்ந்தவங்க, அவங்களோட நிரந்தரமான இடம் நரகம்தான்.
Allah நம்மள பாதுகாக்கணும். மறுபக்கம் அந்த இரண்டாவது பிரிவு, அதுதான் நாம அடைய விரும்புற நிலைமை இல்லையா?
இன்ஷா Allah. அதுக்கு Allah என்ன சொல்றான்னு பாருங்க. வசனம் 40, 41. எவன் தன் இறைவன் முன் நிற்பதை அஞ்சி மனதையும் இச்சைகளை விட்டு விலக்கிக் கொண்டானோ, நிச்சயமாக அவனுக்கு சொர்க்கம்தான் தங்குமிடமாகும்.
இதுல ரெண்டு விஷயம் முக்கியம்னு தெரியுது.
ஆமா, ஒன்னு, மறுமையில Allah முன்னாடி நிக்கணுமேங்கிற அந்த பயம், மகாஃபக்க மகாம ரப்பிஹி. ரெண்டு, அந்த பயத்தோட காரணமா மனசோட தீய ஆசைகளை இச்சைகளை கட்டுப்படுத்துறது. வன் நஃப்ஸஹு அனில் ஹவா.
யார் இப்படி வாழ்றாங்களோ அவங்களுக்கு சொர்க்கம்.
ஆமா, அவங்களுக்கு ஸ்வர்க்கம் வாக்களிக்கப்பட்டிருக்கு. இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மாதிரி அறிஞர்கள் சொல்றாங்க, இந்த நஃப்ஸ ஹவாவிலேந்து தடுக்கிறது, அதாவது மன இச்சைகளை அடக்கிறது தான் உண்மையான வீரம், உண்மையான வெற்றின்னு. இது ஒரு நாள் ரெண்டு நாள் இல்ல, ஒரு தொடர்ச்சியான போராட்டம்.
சுபஹானல்லாஹ். அப்போ தேர்வு ரொம்ப தெளிவா இருக்கு. உலக ஆசையா இல்ல மனச கட்டுப்படுத்தி Allah வோட திருப்தியா? முடிவு நம்ம கையில தான் இருக்கு.
நிச்சயமா.
சூராவோட இறுதியில பார்த்தா மக்கள் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட ஒரு கேள்வி கேக்குறாங்களே.
ஆமா, அந்த கேள்வி.
எப்ப அந்த நேரம் வரும், அதாவது மறுமை நாள் எப்போ வரும்னு.
ஆமா, யுக முடிவு நாள் எப்போங்கிற கேள்வி அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் கேட்டுக்கிட்டே தான் இருக்காங்க. ஆனா அல்லாஹ்வோட பதில் என்ன?
என்ன சொல்றான்?
அந்நேரத்தை பற்றி நீர் குறிப்பிடுவதற்கு என்ன இருக்கிறது? அதன் முடிவெல்லாம் உம்முடைய இறைவனிடம் அல்லவா இருக்கிறது. 79, 43, 44. அந்த ஞானம் அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் தெரியும். அது அவன் யாருக்கும் கொடுக்கல.
அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட வேலை என்ன? எதுக்காக அனுப்பப்பட்டாங்க?
வசனம் 45 அதை தெளிவா சொல்லுது. அதை பயப்படுவோருக்கு நிச்சயமாக நீர் எச்சரிக்கை செய்பவர்தான். யார் மறுமையை நம்பி அதோட விளைவுகளை நினைச்சு பயந்து நடக்கறாங்களோ அவங்களுக்கு எச்சரிக்கை செய்யறதும் நல்ல செய்தி சொல்றதும் தான் தூதரோட வேலை.
ஓ, நேரம் எப்போன்னு சொல்றதில்ல.
இல்ல, நம்ம கவனமும் அது எப்போ வருங்கிறத விட அது வரும்போது நாம எப்படி இருப்போங்கிறதுல தான் இருக்கணும்.
ரொம்ப சரி. கடைசியா அந்த நாள் வரும்போது இந்த உலக வாழ்க்கை எவ்வளவு ஒரு அற்பமா தோணும்னு அல்லாஹ் ஒரு அற்புதமான ஓமையோட முடிக்கிறான். வசனம் 46.
ஆமா, அந்த கடைசி வசனம்.
நிச்சயமாக அதை அவர்கள் காணும் நாளில் மாலையிலோ அல்லது காலையிலோ ஒரு சொற்ப நேரமே இன்றி அவர்கள் இவ்வுலகில் தங்கியிருக்கவில்லை என்று தோன்றும்.
என்ன ஒரு சக்தி வாய்ந்த ஓமை பாத்தீங்களா? நாம இங்க 60, 70, 80 வருஷம் வாழ்ந்த இந்த நீண்ட வாழ்க்கை மறுமையோட அந்த முடிவே இல்லாத நித்தியத்தோட ஒப்பிடும்போது ஏதோ ஒரு சாயங்காலமோ இல்ல ஒரு காலையில கொஞ்ச நேரமோ இருந்துட்டு போன மாதிரி ரொம்ப ரொம்ப குறுகியதா தோணுமா.
சுப்ஹானல்லாஹ்.
இது இந்த உலக வாழ்க்கையோட நிலையற்ற தன்மையையும் மறுமையோட யதார்த்தத்தையும் அதோட முடிவில்லா தன்மையும் நம்ம மனசுல ஆழமா பதிய வைக்குது.
அல்ஹம்துலில்லாஹ். சூர அன்-நாசியாத் உண்மையிலேயே நம்மள ஆழமா சிந்திக்க வைக்குது, எச்சரிக்குது. மறுமை நிச்சயம், அல்லாஹ்வோட ஆற்றல், ஃபிரௌனோட ஆணவத்தோட முடிவு, நரகவாசிகளோட நிலைமை, சொர்க்கவாசிகளோட பண்புகள், முக்கியமா அந்த மன இச்சைகளை கட்டுப்படுத்துறதோட முக்கியத்துவம், உலக வாழ்க்கையோட அற்பத்தன்மைன்னு எத்தனையோ முக்கியமான பாடங்கள் இதுல இருக்கு.
நிச்சயமா இருக்கு. குறிப்பா அந்த கடைசி வசனம் இருக்குல்ல, அது நம்ம ஒவ்வொருத்தரையும் தனியா உட்கார்ந்து யோசிக்கணும். இந்த உலக வாழ்க்கை மறுமையோட ஒப்பிட்டா ஒரு சாயங்காலமோ கால நேரமோ மாதிரி தானா? அப்போ அந்த மறுமைக்காக அல்லாஹ் முன்னாடி நிக்கிறதுக்காக நாம எப்படி தயாராயிட்டு இருக்கோம்?
இது பெரிய கேள்வி.
நம்மளோட இந்த அன்றாட ஓட்டத்துல எதுக்கு நாம முன்னுரிமை கொடுக்கறோம்? உண்மையிலேயே சுவானத்தை நம்ம நிரந்தர வீடா ஆக்கிக்கணும்னு ஆசை இருந்தா இன்னைக்கு இப்பவே நம்ம மனசோட எந்த தேவையில்லாத ஆசையை கட்டுப்படுத்த நம்ம முயற்சி செய்ய போறோம்?
ஆமா.
உட்கார்ந்து நேர்மையா நம்ம மனசாட்சியை கேட்டுக்க வேண்டிய ஒரு கேள்வி. அந்த பதில்ல தான் நம்ம மறுமை வெற்றி அடங்கியிருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் நம்ம எல்லாருக்கும் நேர்வழி காட்டுவானாக. இந்த சூறாவிலிருந்து கத்துக்கிட்ட விஷயங்களை நம்ம வாழ்க்கையில செயல்படுத்த தௌஃபீக் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும்.
வாலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.